கோரிக்கை இந்த அரசு செவிசாய்க்காமல் ஒட்டுமொத்த அந்த கரைபடிந்த மாஞ்சோலை என்ற ஒரு அடையாளமே தமிழ்நாட்டில் அத்திப்பட்டி என்ற கிராமம் அடையாளத்தில் இல்லாதது போன்று இன்றைய தினம் இந்த தமிழக அரசு மாஞ்சோலை என்ற ஒரு அடையாளம் இல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வெளியேற்றுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எந்த ஒரு வழியும் செய்யாமல் இதற்காக போராடி உயிர் நீத்த அந்த 17 பேருக்கு தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்றைய தினம் அஞ்சலி செலுத்தி அவர்களுடைய ஆசையான அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்றும் உயர வேண்டும் என்று கனவோடு இந்த நதியிலே தங்களுடைய உயிரை நீத்து கோரிக்கையை முன்வைத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த கோரிக்கையை தமிழக அரசு செவி சாய்க்காமல் ஒட்டுமொத்த தொழிலாளர்களையும் அந்த மாஞ்சோலை எஸ்டேட்டில் இருந்து விரட்டி அடிக்கப்படுகிறது. அவர்களுடைய மனித உரிமை மீறலான அந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட இந்த அரசு உடனடியாக செய்து கொடுக்கவில்லை. இதன் மூலமாக நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், இதுக்கு உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு தாமிரபரணி நதிக்கரையிலே ஒரு நினைவு ஸ்தூபி அமைக்க வேண்டும். மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருக்கான வாழ்வாதாரத்தை இந்த தமிழக அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு எடுத்துக்கிட்டு உள்ள வந்து முறைக்கக்கூடாது. இங்க இல்லை, இங்க சரியா? இல்ல. நீ இப்படி அப்படி போஸ்ட் பண்ணக்கூடாது. அவர் பார்ப்பாங்க.
பூ பிடிங்க.
உள்ள வாங்க.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில் படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில், மாஞ்சோலை உரிமை போரில் அடித்து கொல்லப்பட்ட, அடித்து கொல்லப்பட்ட, அடித்து கொல்லப்பட்ட, அடித்து மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மாஞ்சோலை தியாகிகளை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். மாஞ்சோலை படுகொலையை மக்கள் இயக்கத்தின், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு.
அண்ணன் குமுளி யாரின் தலைமையிலே,
அண்ணன் குமுளி யாரின் தலைமையிலே வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேவேந்திர குல மக்கள் இயக்கத்தின்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தேவேந்திர குல மக்கள் இயக்கத்தின் வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாஞ்சோலை தியாகிகளுக்கு,
மாஞ்சோலை தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தாமிரபரணி தியாகிகளுக்கு, தாமிரபரணி தியாகிகளுக்கு, தாமிரபரணி தியாகிகளுக்கு, தாமிரபரணி தியாகிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு, மாஞ்சோலை போராளிகளுக்கு.
அப்படியே தான் வருவேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
தமிழர் விடுதலை களத்தில், வீர வணக்கம், வீர வணக்கம், தாமிரபரணி நதியிலே,
தமிழர் விடுதலை களத்தில். வீர வணக்கம், வீர வணக்கம். தாமிரபரணி நதியிலே,
தாமிரபரணி கரையிலே,
தாமிரபரணி கரையிலே
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட
கருணாநிதி ஆட்சியிலே,
கருணாநிதி ஆட்சியிலே,
திமுகவின் ஆட்சியிலே,
திமுகவின் ஆட்சியிலே
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட,
அடித்து படுகொலை செய்யப்பட்ட
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு,
மாஞ்சோலை போராளிகளுக்கு.
தமிழர் விடுதலை களத்தில்,
தமிழர் விடுதலை களத்தில், தமிழர் விடுதலை களத்தில்.
தமிழர் விடுதலை களத்தில், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.